அன்பானவர்களுக்கு வணக்கம். சிவராத்திரி நேற்று தான் முடிஞ்சது. எப்பயுமே வந்து நான் சிவராத்திரிக்கு விரதம் இருக்கிறது வழக்கம். இந்த தடவை நான் சேலத்துலேருந்து இங்கே சென்னையில் இருக்கேன். ஸோ இங்கே ஒரு அற்புதமான ஒரு சிவன் அனுபவம், ஆன்மீக அனுபவம் எனக்கு கிடைச்சிது. சொல்லப்போனால் அதை எழுதுறதை விட நானே பேசுனா நல்லாயிருக்கும், உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த வீடியோ. நான் மனசில் நினைப்பேன், சேலத்தில் இருந்தப்போ வில்வத்தலைகள் அதிகமாக கிடைக்காது. ஸோ என்னுடைய வீட்டில் இருக்க சிவனையும் நந்தி நந்தியும் நந்திக்கும் அபிஷேகம் பண்ண முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் சின்னதாக மனசுக்குள்ளே இருந்தது. என்னதான் இங்கே இருந்து இங்கே பக்கத்து, அதனால தான் நான் வந்து பக்கத்தில் இவ்வளோ பெரிய சிவன் கோவில், மருந்தீஸ்வரர் கோவில் பக்கத்தில் இருக்கோம், ஸோ அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் இருந்தது. நான் நினச்சிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் வாசலில் நிறைய பேர் வந்து வில்வத்தலைகள் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நிறைய மக்கள் கூட்டம். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு அரிய ஒரு வாழ்க்கை தான். அரிய, அதாவது ஆன்மீகத்தில் நாட்டம் இருப்பவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய கோவில் அருகில் இருக்கிறது வந்து ஒரு வரம் தான் சொல்லணும். அது எனக்கும் கிடைச்சிருக்கு. அதில் ரொம்ப சந்தோஷம் கூட. நான் நினச்சிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன், இங்கே இவ்வளோ வில்வத்தலைகள் இருக்கே, நம்ம ஊரில் கிடைக்கவே கிடைக்காதே, ஆனால் நான் என்ன சிவனுக்கு வந்து அதிகமாக நான் வில்வத்தலைகள் வாங்கினது இல்லை ஆக்சுவலாக அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே வந்து பாருங்க. அப்போ ஒரு கடையில் வந்து ஒரு ஒரு வயதான அம்மா வச்சு விற்றுட்ருக்காங்க, வில்வத்தலைகளை பாக்கெட் பண்ணி விற்றுட்ருக்காங்க. அந்த திடீர்னு ஒரு காற்று, அந்த காற்றில் வந்து இந்த வில்வத்தலைகள் எல்லாம் பறந்து, அந்த பேக்கெட்டெல்லாம் பறந்து ரோட்டில் வந்தது. நான் நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன், என் கால் கிட்ட விழுந்தது. உடனே நான் பதறி போய் ஒரு நாலஞ்சு பேக்கெட் கீழே இருந்தது, அந்த அம்மாவுக்கு எடுத்து உதவி பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். ஆக்சுவலாக அப்போ வந்து நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தேன். எப்போ கையில் வந்து ப கையில் இருந்த பையில் சர்க்கரை இதெல்லாம் வச்சுருந்தேன். சரி, வீட்டுக்கு வந்து பார்த்தா அதில் வந்து ஒரு வில்வத்தலை பாக்கெட்டு பைக்குள்ளே விழுந்திருக்கு. இது எப்பேற்பட்ட அனுபவம்! அதாவது சிவன் வந்து நம்ம மனசில் இருக்கிறத படிக்கிறாரா, அல்லது இந்த பிரபஞ்சத்துக்கு நாம் நினைக்கிறது தெரியுதா, இதெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு சக்தி மேலே இருக்கிறனால தான் நம்ம நினைக்கிறது நடக்குது அப்படின்னு நான் நினச்சேன். அந்த வில்வத்தலையை பார்த்ததும் உடனே அந்த அம்மாகிட்ட போய் அதுக்குரிய காசை கொடுத்தேன். அந்த அம்மா சொல்கிறாங்க, இது என்னம்மா ஒரு பெரிய இது, நீங்கள் சொல்கிறப்பயே எனக்கு சிலிர்க்குது, இது வந்து சிவபெருமானே உங்களுக்கு அருள் பண்ண மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்த்துனாங்க. ஸோ அந்த வில்வத்தலையை நைட்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு போய் கோயிலில் கொடுத்துட்டேன். இது ஒரு சின்ன அனுபவம் தான். ஆனால் வந்து நம்பிக்கைகள் என்றைக்குமே பொய்ப்பதில்லை. நல்ல எண்ணங்கள், நல்ல நம்பிக்கைகள் என் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்ட இந்த மாதிரி அனுபவங்கள் நம்முடைய மனதைக்கு ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு நம்பிக்கையும், வாழ்தலில் ஒரு நம்பிக்கையும் தருகிறதுன்னு தான் உண்மை. இதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இதுவரை பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் சேலம் சுபா.